சிம்பிளா தனிமையில் ஜபம் எவ்வளவு இருக்கு தம்பி உனக்கு அந்த இருக்கா ஹேபிட் உனக்குள்ள அந்த பழக்கம் இருக்கா தனிமை ஜபம் பாருங்களேன் தனிமை பாவம் பண்றதுக்கு பண்றதுக்கு தனிமை தப்பு பண்றதுக்கு தனிமை இன்னும் என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணுமோ அவைகளுக்கு பயன்படுத்துறோம் ஆனா அதே தனிமைய ஜபத்துக்கும் வேத தியானத்துக்கும் கர்த்தரை தேடுகிற அவருடைய முகத்தை தேடுகிறதற்கும் ஆராதிக்கிறதுக்கும் நீ விட்டு கொடுத்து ரிவார்டு வெளியரங்கமா இருக்கும்னு கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார் Holy spirit of god is encouraging us நீ கையில வச்சிருக்கா எனக்கு செருப்ப போல இதை பயன்படுத்துறேன் இந்த செருப்பை செருப்பு மாதிரி பயன்படுத்த எனக்கு தெரியும் உன்னால முடியுமா நான் சொல்ல புரியுதா என்னை பொறுத்த வரைக்கும் என் நானூற்றம்பது ரூபா செருப்பு தான் இந்த ஃபோனும் இதை எப்போ எடுக்கணும் எப்போ வைக்கணும்னு எனக்கு கண்ட்ரோல் இருக்குது அந்த கண்ட்ரோல் இல்லாதவனுக்கு இது சைத்தான் இது போத்திபாரினுடைய பொண்டாட்டி இன்னும் என்னென்ன பேர் வைக்கணுமோ இதுக்கு வச்சுக்கோ ஓப்பனாக சொல்கிறேன் ஐ ஹேவ் தட் கண்ட்ரோல் ஆண்டவருடைய கிருபையில் கற்றுக்கொண்டிருக்கிறேன் இதை ஆள்றதுக்கு எனக்கு தெரியும் உன்னால் ஆள முடியுமா பிள்ளைகளை கேட்கிறேன் ஜபத்தை திருடுறது யார் இதுதான் அந்தரங்க வேத தியானத்தை திருடுறது யார் இதுதான் அந்தரங்க துதி ஆராதனைகளை திருடுறது யார் இதுதான் பிரைவேட் டைம் சிந்திச்சு சிந்திச்சுப்பார் தம்பி தங்கச்சி உன்னை கொண்டு எவ்வளவு காரியத்தை காரியத்தாண்டர் பிளான் பண்ணி வச்சிருக்கிறார் சுத்தமா அதை குறிச்சு ஒரு துளி கூட யோசனை இல்லை ஏன்னா நீ வேதத்தை எடுத்து வாசிச்சுட்டா அதன் மூலயமா நீ ஜெபிக்க ஆரம்பிச்சிருவேன் உன் வாழ்க்கை மறுரூபம் ஆகிடும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும்னு தெரிஞ்சுதான் சாத்தா பயங்கர தந்திரமா இதை உன் கையில கொடுத்து வச்சிருக்கிறான் இதை உன்னால ஆள முடியலையா தூக்கி ஓரம் வச்சுட்டு பட்டன் போனை வச்சுக்கோ ஓப்பனா சொல்றேன் இன்னைக்கு நான் வந்து நிக்கிறேன்னா காரணம் இவைகளை ஜெயித்தனால தான் கர்த்தர் இங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் சும்மாலாம் ஜெயிக்கல வீட்டுல இருக்கும் போது தேவைக்கு போன எடுத்தாலும் எதுக்குடா இதை எடுக்கிறேன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கேட்கிற என் தாய் இருக்காங்க உங்க சங்கதி எப்படி வாலிபர்களுக்கு மட்டும் விதைச்சு அனுப்புனா போதாது பெரியவர்களுக்கும் தெரியணும் இன்னைக்கு என் பிள்ளை போன் எடுக்கூடாதுன்னா முதல்ல நான் எடுக்க கூடாது எட்டு மாசம் தான் ஆகுது எனக்கு குழந்தைக்கு போன் எடுத்துட்டு யார் கால் வந்தது யார் மெசேஜ் வந்தது ஏதாவது முக்கியமான காரியமா இருக்குன்னு பாட்டா என் மனைவி உடனே சொல்லுவா இவன் முன்னாடி போன் எடுக்காதீங்க ஓர வைங்க நான் என்னடி தப்பான காரியத்துக்கு எடுக்கிறேன் கவுன்சிலிங் கால் வந்திருக்கு டெக்ஸ்ட் வந்திருக்கு இமேஜ் அனுப்பணும் எதுவா இருந்தாலும் முன்னாடி எடுக்காதீங்க ஓரவைங்க என் மனைவிக்கு நான் ஒபே பண்றேன் நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியுதா எனக்கு ரூல் பண்றதுக்கு அதிகாரம் உண்டு எனக்கு எல்லாமே உண்டு ஆனா என்னை சுத்தி தேவதைகளாகவும் தேவ தூதர்களாகவும் வைத்திருக்கிறேன் ஒவ்வொருத்தவங்களும் நல்லது சொல்லும் அதுக்கு நான் ஒபே பண்ணி கீழே வைக்கிறவனா இருக்கிறேன் நம்ம கதை எப்படி